அண்மை செய்தி, Kanniyakumari மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கள்ளக்கடல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கள்ளக்கடல் எச்சரிக்கை விடுத்து இந்திய கடல்சார் சேவை மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. குமரி கடலுக்கு கள்ளக்கடல் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது இந்திய கடல்சார் மையம். சுற்றுலா பயணிகள் மற்றும் மீனவர்கள் கடற்கரைகளுக்கு செல்ல வேண்டாம் என இந்திய கடல்சார் சேவை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். செல்வராஜ் வணக்கம். Kanniyakumari கடலோர பகுதிகளுக்கு கள்ளக்கடல் எச்சரிக்கையை இந்திய கடல்சார் சேவை மையம் விடுத்திருக்கிறது. தொடர்ந்து என்னென்ன முக்கியமான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது, முழு விவரங்கள்.
நிச்சயமாக மௌனிகா, இந்திய கடல்சார் சேவை மையம் இன்று Kanniyakumari மாவட்டத்தில் உள்ள கடற்கரை பகுதிகளுக்கு ஆரஞ்சு அலர்ட் என்பது அறிவித்துள்ளது. கள்ளக்கடல் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலமாக Kanniyakumari மாவட்டத்தில் ஆரோக்கியபுரம் முதல் கேரளா மாநில எல்லையான நீரோடி வரை உள்ள கடல் பகுதியில் 16 முதல் 18 வினாடிகளுக்கு ஒரு முறை 1.1 மீட்டர் உயரத்திற்கு மேல் பேரலை என்பது உருவாகும். இதனால் தாழ்வான பகுதியில் கடல் நீர் புக வாய்ப்பு உள்ளதாகவும் மீனவர்கள் தங்களோட மீன்பிடி உபகரணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி தங்கள் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கள்ளக்கடல் எச்சரிக்கை என்பதால் சுற்றுலா பயணிகள் கடற்கரைக்குள் செல்ல வேண்டாம் எனவும் கடலில் நீரில் விளையாடுவதற்கு தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக Kanniyakumari மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் அந்த கள்ளக்கடல் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளதன் காரணமாக அந்த கரையோரங்களில் அந்த படகுகள், மீன்பிடி படகுகள் மற்றும் நாட்டு படகுகள், விசை படகுகள் உள்ளிட்ட அனைத்து படகுகளும் கடற்கரையில் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு உள்ளது. தொடர்ந்து கடலில் மீன்பிடிக்க செல்லும் போதும் மிக கவனமாக செல்ல வேண்டும் எனவும் தங்களுடைய எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளன. Kanniyakumari மாவட்டத்தில் கடலோர பகுதியில் இந்த கள்ளக்கடல் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளதன் காரணமாக அலைகளின் சீற்றம் என்பதும் மிக அதிகமாக இருக்கும் எனவும் தங்களுடைய அந்த அறிவிப்பு என்பது வெளியிட்டுள்ளன. ஆகவே குறிப்பாக சுற்றுலா பயணிகள் ஏனென்றால் நாளை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில குறிப்பாக விடுமுறை நாள் என்பதன் காரணமாக பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் இந்த கடற்கரைக்கு செல்வது வழக்கமாக உள்ளன. அவர்களும் தங்கள் கவனமாக செல்ல வேண்டும் எனவும் தங்கள் Kanniyakumari மாவட்ட அரசு மாவட்ட நிர்வாகம் தங்களுடைய எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளது. இதை தொடர்ந்து தங்கள் மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக கவனமாக செல்ல வேண்டும் எனவும் தங்கள் அறிவுறுத்தல் என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. மௌனிகா,
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.